கனி, நீ கோவப்படுற அளவுக்கு இப்ப என்ன ஆயிடுச்சு? எதுக்கு இவ்ளோ கோவப்படுற? நான் சொல்றதையும் கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்ன பொறுமையா கேட்கறது? பொறுமையா கேளு, பொறுமையா கேளு. நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க தயாரா இல்லை சஞ்சய். நான் முதல்ல சொன்னதான் இப்பவும் சொல்கிறேன். தேவையில்லாத நம்மளுக்குள்ள கான்வர்சேஷன் வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தா நல்லா இருக்காது சஞ்சய். சொன்னா நீ புரிஞ்சுக்கோ.
கனி, என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க? நாம ரெண்டு பேரும் உட்காந்து எல்லாத்தையும் பேசினா எல்லாம் சரியாயிடும். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பேச சொல்கிற? தீபாவளிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு உடனே கூட்டிகிட்டு வந்தா என்ன அர்த்தம்? அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இல்லை, எங்கள் அம்மா எனக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல. ஆனால் அதை கூட இல்லாமல் என்னை இங்கிருந்து அவசர அவசரமாக நீ கூட்டிகிட்டு வந்துட்ட. இது நல்லாவா இருக்கு சஞ்சய்?
எனக்கு புரியுது கனிமா, ஆனா என்ன பண்றது? அங்க அத்தை எப்படி பேசினாங்கன்னு நீயே கவனிச்சல்ல? எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருந்தது. அதனால தான் உன்னை கூட்டிட்டு வர வேண்டியதாயிடுச்சு.
ஹ, அவங்க என்ன பொய்யா சொன்னாங்க? உண்மைதானே சொன்னாங்க. வேண்டா வெறுப்பா தானே என் கழுத்தில் நீ தாலி கட்டுன. இங்க பாரு, சும்மா பேசணுங்கிறக்காக ஏதாவது பேசிட்டே இருக்காத. அது நல்லா இல்லை சஞ்சய். நீ முதல்ல எதா இருந்தாலும் உள்ள உட்காந்து பேசு. வெளியே வந்து இப்படி பேசி எல்லாத்துக்கு முன்னாடி என் மானத்தை வாங்காத. அட என்ன கனி இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்கா? சஞ்சய் தம்பி என்ன சொல்ல வருதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. கனி, கனி, எதுக்கு இவ்வளோ கோவமா தம்பிகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? தம்பி என்ன சொல்ல வராருன்னு முதல்ல கேளு. அக்கா, நீங்க கூட பாத்தீங்களா? நீங்களும் என்ன சுத்தமா புரிஞ்சுக்கவே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் எதுன்னு நீங்க கூட காதுல கேட்க தயாரா இல்லை. நான் இப்போ யாருக்கிட்ட பேச முடியும்? எங்க அம்மாட்ட தான் உட்காந்து என் கவலைகளை சொல்ல முடியும். ஆனா அது கூட இல்லாம உங்க தம்பி தீபாவளி அன்னைக்கு என்னை கூட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்? என்னையும் புரிஞ்சுக்கிறக்கு என் பேச்சை கேட்கறக்குன்னு யாராவது வேணும்னு நான் நினைப்பல்லக்கா. அது என்னோட தப்பா? ஐயோ கனி, அப்படியெல்லாம் நான் சொல்லலம்மா. நான் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஒன்னே ஒன்று நல்லா தெரியும், தம்பி எந்த பிரச்சனையும் கண்டிப்பா கொண்டு வர மாட்டாரு. அவர் உண்மையில அவ்வளோ பாசம் வச்சிருக்காருமா. சரிதாக்கா, உங்களுக்கு என்னை விட உங்க தம்பி தான் முக்கியம் இல்ல. உங்க கொழுந்தனாரை எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க பழைய தேன் அக்கா மாதிரி இல்லை, ரொம்ப மாறிட்டீங்க. இல்லை கனி, அப்படியெல்லாம் போதும்க்கா. எனக்கு என் புருஷனுக்கும் ஆயிரம் இருக்கும். தயவு செஞ்சு நீங்க அதில் தலையிடாதீங்க.
கனி.
என்ன பேசிட்டு இருக்க? யார்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். சஞ்சய், சஞ்சய், என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? என் பொண்ணை கை நீட்டி அடிக்கிற. இதுக்குதான் அவ கழுத்துல தாலி கட்டி இங்க கூட்டிட்டு வந்தியா? என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க? நம்ம வீட்டு பொண்ணை கையோங்கி அடிக்கிறது நல்லாவா இருக்கு?
அண்ணி, நீங்களே பாத்தீங்கல்ல அவ எப்படி பேசிட்டு இருக்கான்னு. அது உங்க முன்னாடி இப்படியெல்லாம் பேசினா என்னால பார்த்துட்டு இருக்க முடியுமா?
அதானே என் பொண்ணை அடிக்கிறது காரணமே நீ தானே. வந்துட்ட, இவனை ஏத்தி விட்டு இவனை அடிக்க வச்சுட்டு என் பொண்ணை இப்படி கண் கலங்கி நிக்கிறத பாக்குறக்கான இவ்வளோ தூரம் வந்தேன். எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது, என்னடா அது வந்த உடனே என் பிள்ளைய கூட்டிட்டு போறானேன்னு. எனக்கு இப்பதான் எல்லாம் விளங்குது. அம்மா, அம்மா கனி, நீ இங்க இருந்த வரைக்கும் போதும், வா நம்ம வீட்டுக்கு போலாம். சித்தி, அவசரப்பட்டு முடிவெல்லாம் ஒன்று எடுக்க வேண்டாம் சித்தி. கொஞ்சம் பொறுமையா உட்காந்து பேசினா எல்லாம் சரியாயிடும். போதுமா போதும், புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருக்காத. இதெல்லாம் நம்பருக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது.
போதாத்த, இதுக்கு மேல எங்க அண்ணி ஏதாவது சொன்னீங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
ஆமாப்பா ஆமா, உன் வீட்டுக்கு பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு அவளை அடி வாங்க விட்டு கண்ணீரும் கம்பளியுமா பார்த்துட்டு இருக்கல்ல. இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ, எல்லாம் உங்க அப்பா பண்றது. வா போலாம் நம்ம வீட்டுக்கு. சித்தி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சித்தி. கனி, நான் சொல்றதாவது கொஞ்சம் கேளுமா. என்ன தம்பி ஒன்னும் பேசாம இருக்கீங்க? கனிய வர சொல்லுங்க. கனி, என்ன தம்பி நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பா கனி திரும்ப வந்திருப்பா. நீங்க ஏன் எதுவும் பேசாம இருக்கீங்க?
அண்ணி, அவ வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கும்போது நான் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்?
என்னதான் இருந்தாலும் நீங்க கையை ஓங்குனது தப்பு தம்பி. கண்டிப்பா இதை நான் மன்னிக்க மாட்டேன். நீங்க கனி கிட்ட மன்னிப்பு கிட்ட அவளை கூட்டிட்டு வாங்க.
அண்ணி, என்ன பேசுறீங்க? உங்களை அப்படி பேசியிருக்கா, நான் எப்படி போய் அவளை கூட்டிட்டு வர முடியும்?
அவ என்னதான் பேசினாலும் அவ என்னோட தங்கச்சி. அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் இருக்கும். நீங்க குறுக்க வந்தது உங்க தப்பு. நீங்க இப்பவே போய் கனியை கூட்டிட்டு வாங்க. இல்லாட்டி இல்லாட்டி நான் உங்ககிட்ட கண்டிப்பா பேச மாட்டேன்.
அண்ணி, அப்படியே நான் போக வேண்டான்னு சொன்னா மட்டும் அவ கேட்டுருவா. நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தானே பண்ணுவா. இப்போ போய் நான் வீட்டுக்கு வான்னு சொன்னா அவ வருவாளா? எப்படி வருவா? நான் வேற அவளை கை ஓங்கி வேற அடிச்சிருக்கேன். ஆனாலும் அவ பண்ணதும் தப்பு தானே. இருந்தாலும் நான் பண்ணதும் தப்பு தான். சரி, நாம எதுக்கும் மாமாட்ட பேசி பார்ப்போம்.
அவர் புள்ளைய கையோங்கி அடிச்சுட்டு அவர்கிட்டயே போய் நம்ம சொன்னோம், நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு. என்ன பண்றது?
நம்ம எவ்வளோ கூப்பிட்டாலும் மருமக வரவே மாட்டேங்கிறா. எப்பதான் இந்த பொண்ணு மனசு மாறுனே தெரியல. ஏதோ கோவத்தில் கண்டதை பேசிட்டோம். பெரியவங்க மன்னிச்சு ஏற்றுக்கலாம்ல இல்லை. நாம பண்ண தப்புக்கு நம்ம பையனும் சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இனி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? இதை ஏன் வெண்ணிலா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா? நம்ம என்ன சொல்லி அவளுக்கு இப்போ புரிய வைக்கிறது? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அட என்னாச்சு அத்தைக்கு? தனியாக உட்காந்து ஏதோ புலம்பிட்டு இருக்காங்க. அத்தை, ஆ என்னம்மா, ஏதாவது வேணுமா? எங்க பாப்பாவை காணோம்? அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ராகுல் இருக்கான், ராகுல் கிட்ட தான் பாப்பாவும் இருக்கா. ராகுல் பார்த்துக்குவான். என்னாச்சு உங்களுக்கு? ஏன் உங்கள் முகமெல்லாம் இப்படி வாடி போய் கிடக்குது? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அதை சொல்லி மட்டும் என்ன பிரயோஜனம்? நான் சொல்கிறதை யாரு காது கொடுத்து கேட்குறீங்க? அத்தை, என்னாச்சுன்னு சொன்னா தான் ஆகும். இப்படி வேண்டா வெறுப்பா பேசினா என்னத்த பண்ணுறது? பின்ன என்னம்மா, நானும் அவ்வளோ தூரம் சொல்லிட்டே இருக்கேன், போய் வெண்ணிலாவை கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்கன்னு. ஆனால் உங்கள் மாமாலேருந்து நீ வரைக்கும் ராகுல் கூட என் பேச்சை கேட்கறதில்ல. நானும் சந்தோஷ் கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் அவன் மனசு மாறுற மாதிரியே தெரியல. வெண்ணிலாவும் ஒன்றும் பேசவும் மாட்டேங்கிறா. அத்தை, நாங்கள் போய் பேசினா மட்டும் என்ன ஆக போகுது? நானும் ராகுலும் நிறைய டைம் மாமாட்ட சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் மாமா அதுக்கு சரியான பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னும் பத்து நாளில் வெண்ணிலாக்காக்கு டெலிவரி ஆக போகுது. ஆனால் இப்போவாவது இங்கே வந்தாங்கன்னா தான் அவங்களுக்கும் குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. அவங்க சித்தி வீட்லேயும் போய் இருக்க முடியாது. அதுக்காக நாங்கள் எவ்வளவோ பேசியும் பார்த்துட்டோம். ஆனால் அதுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. மாமா எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மான்னு சொல்கிறாங்க. அம்மா பிந்து, நீயாவது உங்கள் மாமாட்ட சொல்லு. உங்கள் மாமா சொன்னால் சந்தோஷம் வெண்ணிலாவும் கண்டிப்பாக கேட்பாங்க. எனக்கு அது நல்லாவே தெரியுமா.
நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்? சொல்ல வேண்டியதெல்லாம் நீயே தெளிவா சொல்லிட்டல்ல. இதுக்கு மேல நான் சொன்னாலும் நல்லா இருக்காது. நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. அவங்க தனியா இருக்கட்டும், அதான் அவங்களுக்கும் நல்லது நமக்கும் நல்லது.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? நம்ம பேர குழந்தை அங்க கஷ்டப்படுறது நல்லாவா இருக்கும்? நம்ம இருக்கோம், நம்ம பார்த்துக்குவோம்ல.
இப்ப கூட பாத்தியா, நீ உன் பேர குழந்தைய பத்தி தான் கவலைப்படுற. ஆனா வெண்ணிலா பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. இதுதான் இதுதான் பிரச்சனை சந்தோஷ்க்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவன் பொண்டாட்டி அவன் நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறான். ஆனா நீ இப்ப கூட உன் வாரிசை பத்தி தான் யோசிக்கிற. ஆனா அவன்
மாமா, அதுக்குன்னு நம்ம எப்படி மாமாவையும் அக்காவையும் தனியா விட முடியும்?
இங்க பாருமா பிந்து, உங்க அத்தை கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசியிருக்கா. வெண்ணிலா மனசுலயும் ஏகப்பட்ட காயம் இருக்கத்தானே செய்யும். சந்தோஷ் தான் இதை முடிவெடுக்கணும். நம்ம பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆனா மாமா, நீங்க எனக்காக ஒருக்கா மாமாட்ட பேசி பாருங்களேன். ஆமாங்க, நீங்க ஒருக்கா, ஒரே ஒருக்கா பேசி பாருங்களேன்.
சரி, உங்களுக்காக பேசி பார்க்கறேன். ஆனா இந்த ஒரே தடவை தான். மறுபடியும் அவ ஏதாவது சொன்னானா நான் அதுக்கு மறுபேச்சு பேச மாட்டேன். எதுவா இருந்தாலும் அவனோட முடிவு தான்.
பாத்தியாமா எப்படி பேசிட்டு போறாருன்னு? நான் எனக்காகவா பேசிட்டு இருக்கேன்? எல்லாம் சந்தோஷோட நல்லதுக்கு தானே பேசிட்டு இருக்கேன். ஆனா கொஞ்சம் கூட அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சரிதான், மாமா சொன்னதை இன்னும் அத்தை புரிஞ்சுக்கவே இல்லை. சந்தோஷ் மாமா கவலைப்படுறது வெண்ணிலா அக்கா பத்தி. ஆனா அக்காவை பத்தி அத்தைக்கு எந்த கவலையும் இல்லை. மாமா சொல்றது எனக்கு சரின்னு தான் படுது. அக்கா இங்க வந்தாங்கன்னா திரும்பவும் அத்தை பழைய மாதிரி மாறிடுவாங்க. அதனால அக்கா அங்க இருக்கிறதா அக்காவுக்கும் நல்லது, மாமாவுக்கும் நல்லது.